ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், TNPSC group 4 ஒரு பக்கம் டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி 6 to 12 Tamil book முடிச்சிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த tamil eligibility test சார்ந்து, ஸோ இது குரூப் 4க்கும் யூஸ் ஆகும். ஸோ அதை சார்ந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 12 புக்கில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகள் தனித்தனியாக பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஆல்ரெடி ஓமை அணி பார்த்துட்டோம், பிரிதி மொழிதல் அணி பார்த்துட்டோம், சொற்பொருள் பின்வரும் நிலை அணி பார்த்துட்டோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க, முதல்ல ஏகதேச உருவக அணினா என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன திருக்குறள் இருக்குன்றதை பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஏகதேச உருவக அணி. அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். பாருங்க, அறிவு அப்படின்ற விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ விளக்குன்னா என்னங்க? இப்போ விளக்கு வந்து ஒரு இடத்த எரியுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இருமையை போக்கி என்ன பண்ணும்? வெளிச்சத்தை வந்து உருவாக்கும், இருளை போக்கி. அப்போ அதுதான் வந்து இங்கே அறியாமையை நீக்க வேண்டும். அப்போ அறிவு அப்படின்றத விளக்காக ஓமப்படுத்தியிருக்காங்க. ஆனால் அறியாமையை நீக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ விளக்கு எதை நீக்குண்டானா எதை நீக்கும்? இருளை தான் நீக்கும். அப்போ அறியாமையை அங்கே இருளாக சொல்லியிருக்கணும், ஆனால் சொல்லலை. ஓகேங்களா? பார்க்கலாம் பாருங்க. இத்தொடரில் அறிவு விளக்காக உருவாக்கப்படுத்தப்பட்டு உள்ளது, அறியாமை இருளாக உருவாக்கப்படுத்தப்படவில்லை. இவ்வாறு கூறப்படும் இரு பொருட்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி எனப்படும். ஸோ ஏகதேசம் அப்படின்றதோட மீனிங் என்னன்னா ஒரு பகுதி. அப்போ ஏகதேசம் ஒரு பகுதியை மட்டும் உருவகப்படுத்திட்டு இன்னொரு பகுதியை உருவகப்படுத்தாமல் விடுறதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா ஏகதேச உருவக அணி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, இதுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம் பாருங்க. பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். ஓகேங்களா? அப்போ பாருங்க, பெருமையாக இருக்கட்டும் சிறுமையாக இருக்கட்டும், ஒருத்தன் அடையக்கூடிய பெருமையாக இருக்கட்டும் ஒருத்தன் அடையக்கூடிய சிறுமையாக இருக்கட்டும், ஸோ அது அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எது கட்டளைக்கல்லாக இருக்கும், அவனை வந்து அவனோட அந்த கேரக்டரை வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய கட்டளைக்கல்லாக எது இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய அந்த நன்மை தீமைகள் தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ வள்ளுவர் என்ன சொல்கிறாரு, மக்களின் செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக உருவகம் செய்துவிட்டு. அப்போ என்ன பண்ணுறாரு, கட்டளைக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க, இந்த நம்ம நகை கடைக்கு போனால் அந்த நகையெல்லாம் தேய்ச்சி பார்ப்பாங்க பாருங்க, உரைக்கல். ஓகேங்களா? அப்போ அதை தான் என்னன்னு சொல்கிறாரு, அந்த தேய்ச்சி பார்க்கக்கூடிய உரைக்கல்ல தான் நம்ம பெருமை சிறுமைன்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? அவங்களோட செயல்கள், அந்த செயல்கள் எப்படி இருக்கிறன்றதை பொறுத்தா என்ன பண்ணும், அவங்களுக்கு வந்து பெருமை உயர்வு கிடைக்குதா தாழ்வு கிடைக்குதான்னு இது பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போது அவங்களோட செயல்களை வந்து உரைக்கல்லாக சொல்லிட்டு அப்போ அதை தேய்க்கக்கூடிய பொண்ணு எதுங்க? அப்போ பொண்ணை வந்து என்ன பண்ணியிருக்கணும், இவர் வந்து எதுவாக இப்போ சொல்லியிருக்கணும், உயர்வையும் தாழ்வையும் சேர்த்து சொல்லியிருக்கணும். ஓகேங்களா? ஆனால் அவர் என்ன பண்ணல, அப்படி சொல்லாமல் ஸோ ஒன்று மட்டும் தான் வந்து ஒரு பெருமைப்படுத்தி சொல்லியிருக்காரு. அப்போ ஒன்று மட்டும் சொல்லிட்டு இன்னொன்று சொல்லாமல் விட்டதால் இது என்னதுங்க, ஏகதேச உருவக அணி. ஓகேங்களா? ஸோ அதே குறள் தான் மறுபடியும் இங்கே இருக்குது புக்கில். பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த செயல்பாடுகளை அறிய ஆராய்ந்து அறிய உதவும் உரைகளாக வந்து பார்த்தா செயல்பாடுகளை உரைகளாக சொல்லிட்டு அந்த உயர்வு தாழ்வு வந்து ஒரு உவமைப்படுத்தாமல் விட்டுட்டாரு. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். பாருங்க, ஐந்து சால்பு ஊன்றிய தூண். பிறரிடம் அன்பும் பழிக்கு நாணுதலும் சமத்துவ எண்ணமும் இரக்கமும் உண்மையும் சான்றாண்மைக்கு தாங்கும் தூண்களாகும். அப்போ பாருங்க, இந்த சான்றாண்மைக்கு தாங்கும் தூண்களாக எதாவது சொல்லியிருக்காரு. அன்பு, பழிக்கு நாணுதல், சமத்துவ எண்ணம், இரக்கமும் உண்மையும் அப்படின்ற எல்லாத்தையும் என்ன பண்ணுறாரு இவர் தூண்களாக கூட கம்பேர் பண்ணிட்டு. ஓகேங்களா? அப்போ சான்றாண்மை அல்லாத இதுன்றத என்ன பண்ணல இவர் வந்து என்ன பண்ணல, எந்த விதமான ஒரு விளக்கத்தையும் கொடுக்கல. அப்போ ஒன்று மட்டும் விளக்கிட்டு இன்னொன்று விளக்கம் வர்றதுனால அப்போ இதில் பயின்று வந்திருக்கிறது ஏகதேச உருவக அணி. அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண் அப்படின்றது ஏகதேச உருவக அணி. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ஊழி பெயரனும் தம்பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். என்னதுங்க? ஊழி பெயரனும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். ஸோ ஊழி காலம் வந்தாலும் சான்றாண்மை என்னும் கடலுக்கு கரை போன்றவர் நற்பண்புகளிலிருந்து மாற மாட்டார். அப்போ பாருங்க, இந்த சான்றாண்மை மிக்கவரை எதாவது கூட ஒப்பிட்டுக்கிறாரு, கடலாக கூட ஒப்பிட்டிருக்காரு. ஓகேங்களா? அப்போ கரை போன்றவர் அப்படின்னு சொல்லிட்டு நற்பண்புகளிலிருந்து மாற மாட்டார். அப்போ கடலாக கூட ஒப்பிட்டுட்டு சான்றாண்மையை கரை அப்படின்றத என்ன பண்ணல இவர் வந்து விளக்கமாக கொடுக்கல. ஓகேங்களா? அப்போ ஒன்று மட்டும் நல்லா உருவகப்படுத்தி சொன்னதால் அப்போ இது ஏகதேச உருவக அணி. ஊழி பயிரனும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார் அப்படின்றது ஏகதேச உருவக அணி தாங்க பயின்று வந்திருக்கு. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றது எழுவாரை எல்லாம் பொறுத்து. என்னதுங்க? உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. ஸோ மற்ற தொழில் செய்பவரை உழுவரை தாங்கி நிற்பதால் அவரே உலகத்தை தாங்கக்கூடிய அச்சாணி ஆவார். அப்போ உழவர்களை அச்சாணியாக உருவகப்படுத்திட்டாருங்க. ஓகேங்களா? அப்போ எதுக்கு அச்சாணியாக இருக்கும்? ஒரு வண்டிக்கு தான் வந்து அச்சாணி இருக்கும். அப்போ வாகனமாக யாரையுமே அங்கே என்ன பண்ணலை, சொல்லலை. ஓகேங்களா? அப்போது உலகத்தை தாங்கி நிற்பதால் அவர்களே அச்சாணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ உலகத்தை அவர் என்னன்னு சொல்லியிருக்கணும், வண்டியாக உருவகப்படுத்திருக்கணும். அப்போ அச்சாணியை மட்டும் உருவகப்படுத்திட்டு அங்கே வாகனத்தை உருவகப்படுத்தாமல் விட்டதால் இதில் ஏகதேச உருவக அணி தான் இதில் வந்து பயின்று வந்திருக்கு. அடுத்த குறள் பார்க்கலாம் பாருங்க. சினம் என்னும் சேர்ந்தோரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையச் சுடும். ஓகேங்களா? அப்போ பாருங்க, சினம் என்னும் சேர்ந்தோரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையச் சுடும். ஸோ சினம் தன்னை சேர்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பு, அது ஒருவரது பாதுகாப்பு தெப்பத்தையும் சுட்டழிக்கும். ஓகேங்களா? அப்போ சினத்தை எதாவது கூட கம்பேர் பண்ணிக்கிறாரு, நெருப்பாக கூட கம்பேர் பண்ணிக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ அந்த நெருப்பு சுடும் அப்படின்றத என்ன பண்ணும், அந்த சுடக்கூடிய விஷயத்தை அவர் என்ன பண்ணியிருக்கணும், தன்னோட பாதுகாக்க தப்பத்தை கூட விளக்கி சொல்லியிருக்கணும். ஸோ அப்போ இங்கே நெருப்பை வந்து சினத்தா கூட வந்து கம்பேர் பண்ணி உருவகப்படுத்திட்டு இன்னொன்று சொல்லாமல் விட்டதால் ஏகதேச உருவகம் தான் அதில் பயின்று வந்திருக்கு. சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏம புனைய சுடும் அப்படின்றது ஏகதேச உருவகணி தாங்க இதில் வந்து பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ ஏகதேச உருவகணின்னா என்னன்னு பார்த்தோம், ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி இன்னொன்று உருவகப்படுத்தாமல் வர்றதான் ஏகதேச உருவகணின்னு பார்த்தோம். ஸோ அதில் என்னென்ன திருக்குறள் இருக்குன்னு பார்த்தோம். பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல், இது வந்து பார்த்தோன்னா ஏகதேச உருவகணி. அடுத்து அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண், இதுலேயும் ஏகதேச உருவகணி. அடுத்து ஊழி பயிரனும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார், இதுலேயும் ஏகதேச உருவகணி தான் பயின்று வந்திருக்கு.
அடுத்து உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. ஸோ இதில் பயின்று வந்துள்ள அணியும் ஏகதேச உருவக அணி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனைய சுடும். ஸோ இதுலையும் பயின்று வந்துள்ள அணி வந்து பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி. ஓகேங்களா? சரி கைஸ், இப்போ நம்ம ஏகதேச உருவக அணி வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கான pdf வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். நீங்கள் மற்ற யாருக்கும் pdf கேட்கல. ஸோ இருந்தாலும் நான் இதனோட pdf description கொடுக்குறேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக அந்த லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.